ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, இந்த டொரண்டோல இருந்து கோப்பன்ஹாகனுக்கு 10 மணி நேரம் பயணத்துக்கு அப்புறம் அந்த நகரத்துக்கு போய் சேர்ந்தேன். அங்க போன முதல்ல கவனிச்ச ஒரு விஷயம், அங்க அதிகமா மகிழுந்துகள் இல்ல, ஆனா நிறைய மிதிவண்டிகள்ப்பா. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? உலகத்திலே அதிகமா மிதிவண்டியை உபயோகிக்கிற நாடுகள்ல டென்மார்க்கு இரண்டாவது இடம். அதை பார்த்துட்டே இருக்கும்போது இடது பக்கம் நம்ம இழுக்குது. என்னன்னு பார்த்தா ஸ்ட்ராகெட்டு. என்னடா ஸ்ட்ரோகெட்டுன்னு தானே கேக்குறீங்க? இதுதான் உலகத்திலே நீளமான பாதசாரிகள் வணிகம் பண்ற தெரு, அதாவது longest pedestrian shopping street in the world. இங்க பாத்தீங்களா எவ்வளவு மிதி வண்டின்னு? இங்க வேலைக்கு போறவன், படிக்க போறவன், தொழில் பண்றவன், சும்மா சுத்துறவன் முத கொண்டு அமைச்சர்கள் வரை இங்க மிதி வண்டிக்கு தான் உபயோகப்படுத்துவாங்க. இன்னொரு விஷயம் தெரியுமா? இந்த கோப்பன்ஹாகன் நகரத்துல மட்டும் கிட்டத்தட்ட 5.5 லட்சம் மிதி வண்டிகள் இருக்குதாம்ப்பா. ஒரு காலத்துல நம்ம ஊர்ல வெறும் மிதி வண்டிகள் மட்டும் தான் இருந்துச்சு. இப்பெல்லாம் எவன் மிதி வண்டியில போறான்? ஒரே மோட்டார் மைனர்களா சுத்துறாங்க. அந்த மிதி வண்டிகளை மிட்டாய் கடை சின்ன பையன் வெறி வெறிக்கா பாக்குற மாதிரி பார்த்துட்டு அப்படி போனா கண்ணுல ஏதோ பட்டுது. ஐ, கனடா கொடி! கடல் கடந்து வந்தாலும் கனடா மண் நம்மளை விடாது போல இருக்குது. ஏன் இந்த கனடா கொடி காத்துல கதகளி ஆடுதுன்னு கிட்ட போய் பார்த்தா அது தூதரகமா. சரி, அதை பார்த்துட்டு பக்கத்துல ஒரு இடத்துக்கு போனேன். அடுத்த குட்டிகளை சொல்றேன்.